வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். டெல்லி திமுகவை லாக் பண்ணுவதற்கான எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு ஏஜென்சியும் இப்போ திமுகவை நெருக்கிவிட்டது. இதில் மாட்டப்போவது யார்? தேசிய புலனாய்வு முகமைக்கு இந்த வழக்கு மாற்றப்படுகிறது அப்படின்னு சொன்ன உடனேயே இங்கே இருக்கக்கூடியவர்கள் மத்தியில் ஒரு அச்சம் நிலவுது. தேசிய புலனாய்வு முகமைக்கு இது மாற்றப்பட்டால் இது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஊழல் வழக்கு அதை கையாளுற மாதிரி இந்த வழக்கை கையாள முடியாது. ஏன்னா தேச விரோதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போதை மருந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த என்னது ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸும்பாங்க. இதெல்லாம் நீங்கள் மாட்டினீங்கன்னா காலம் முழுக்க ஜெயில் தான், எந்த யாராலையும் காப்பாற்ற முடியாது. இப்போ தேசிய புலனாய்வு முகமைக்கு இது மாற்றப்படுகிறது அப்படிங்கும்போது என்ன மாற்றப்படுகிறது, மாற்றப்படுபவர் யார்? முதன்மை குடும்பமான்னு கேட்டால் இல்லைங்க அப்படின்னா, முதன்மை குடும்பம் இல்லைன்னா ஏன் இவ்வளோ பதட்டம்னா, அப்படி இப்படின்னு பார்த்தா லிங்க்ல வராங்க, அதுதான் சிக்கல். இப்போ லிங்க்ல வரக்கூடியவர் யார், ஏடிஜிபிக்கு என்ன ஆகிவிட்டது, இப்படி பல கேள்விகள் வந்து இன்னைக்கு கேட்கப்படக்கூடிய நிலைமையில் இருக்கு. இது ஒரு பக்கம்னா, அடுத்து வால்மீகி கார்பரேஷன், திமுகவை மிரட்டும் வால்மீகி கார்பரேஷன் சொன்னால் மிகையல்ல. ஒரே நேரத்தில் 3 எம்எல்ஏக்கள், ஒரு எம்பி அடித்து தூள் பண்ணிட்டு போயிட்டாங்க. எங்கே ரெய்டு நடக்குதோ அங்கே அந்த ரெய்டு நடந்துக்கிட்டு இருக்கும் போதே குஜராத், ராஜஸ்தானில் இன்னொரு மிகப்பெரிய ரெய்டு. அப்போ இந்த இடி அப்படிங்கிறது பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் போய், குஜராத்தில் போய், ராஜஸ்தானில் போய் ஏன் இன்னைக்கு வந்து ரெய்டு நடத்துது அப்படின்னா என்னங்க, பணம் வந்து ஒரு அளவுக்கு மேலே, ஒரு அளவுக்கு இருந்தால் வீட்டில் வச்சுக்கலாம், கொஞ்சம் அதிகமாக இருந்தால் பேங்க்கில் வைக்கலாம், அதுக்கு மேலே இருந்தால் நகை வாங்கலாம், சொத்து வாங்கலாம். வண்டி வண்டியாக இருந்ததுன்னா என்னங்க பண்ணுறது? பணத்தை ஏதாவது பண்ணணும், சினிமா எடுக்கலாம், நிலத்துக்கு போகலாம். அதையும் தாண்டி பணம் இருந்ததுன்னா வெளிநாட்டில் முதலீடு பண்ணலாம். சரி, வெளிநாட்டில் தான் முதலீடு பண்ணுறது, ஏன் உள்நாட்டிலேயே முதலீடு பண்ணலாமேன்ட்டு பல இடங்களில் பல பணங்கள் இருக்கிறது. திமுக அப்படிங்கிற கட்சிக்கு ஃபாரின்லேருந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கண்டெய்னர் சுற்றிட்டு இருக்கல, உலகம் முழுக்க இருக்குது அந்த அளவுக்கான பணம். துபாயிலையும் இன்றைக்கி லண்டன்லேயும் இன்றைக்கி திமுகவில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அவருடைய பையன் வாங்கிட்டு இருக்கக்கூடிய முதலீடுகள் எண்ணில் அடங்காதது. திருச்சியை மையம் கொண்டு அது ஒரு பெரிய ஒரு ஓடிட்டு இருக்குது. அப்போ இவர்களையெல்லாம் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய இடத்துல இருந்த பிஜேபி விட்டுருச்சு. ஏன் விட்டுச்சுன்னா, உங்களை சம்பாதிக்க விடுவாங்க, கடைசி நேரத்தில் உங்களை பிடிப்பாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் இப்போ பிடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து என்ன ஆக போகுது, மாட்டப்போவது யார்? கொஞ்சம் யோசனை பாருங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில். அதாவது இது எல்லாத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா, சரி, எப்பயுமேங்க அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு அப்படியே நியூஸ் மாதிரி தெரியும். இந்த 4 புள்ளிகளை ஒன்றிணைச்சிங்கன்னா, ஓ இதுக்கு தான் இப்படி வராங்களோ, தேசிய புலனாய்வு முகமை உள்ளே வர வேண்டிய அவசியம் என்ன? அதுதான் இடி ஏற்கனவே டாஸ்மார்க்கில் வந்துருச்சே, சிபிஐ ஏற்கனவே மணல் கொள்ளையில் வந்துருச்சே, அதான் தம்பிகள்லாம் ஓடிட்டு இருக்காங்களே. ஒருத்தர் லண்டன்லேருந்து 2 தடவை டிக்கெட் போட்டு கேன்சல் பண்ணுறாரு, இன்னொருத்தருங்க தெலுங்கானாக்கு போயிட்டு பெங்களூர் வந்துட்டா தான் சொல்கிறாங்க. யாருமே தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு அப்படி என்ன அச்சம்? கர்நாடகாவில் மட்டும் இருந்தால் பாதுகாப்பா அப்படின்னு கேட்டால் கர்நாடகாவில் தான் இப்போ வால்மீகி கரப்ஷன் பெரிய அளவுக்கு போய் இடி அங்கே தான் இருக்குது. இடி அங்கே இருந்த உடனே அவங்க, அதாவது இப்போ என்ன சிக்கல்னா, கர்நாடகாவில் ஒரு பெரிய ஒரு அட்டம்ப்டை வந்து இடி பண்ண போகிறதா ஒரு செய்தி வந்திருக்குது. உடனே இங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறை, இங்கே உளவுத்துறை இருக்குல்ல, முதன்மை குடும்பத்துக்கு தகவல் சொல்லிட்டாங்களாம். ஏங்க கர்நாடகத்தில் பெரிய அளவுக்கு ஒரு அட்டாக் நடக்க போகுது, தம்பியை வந்து வேற ஊருக்கு போக சொல்லுங்க பெங்களூர்ல இருந்துட்டு. அவங்க கர்நாடகா அப்படின்னா அவங்க வேற ஆளை பிடிக்க போகிறாங்க காங்கிரஸை. இவங்க பயந்துக்கிட்டு வேற ஊருக்கு போயிட்டாராம். அப்போ எந்த அளவுக்கான பதட்டம் இன்னைக்கு முதன்மையான குடும்பத்தில் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது பல நிர்வாகிகளுக்கு சிரிப்பு அடக்கலை. ஒன்று ஞாபகம் இருக்குமா? இப்போ துரைமுருகன், பொன்முடி, நேரு அவர்களாம் உள்ளுக்குள்ளே என்ன நினைப்பாங்க, எங்கள் வீட்டில் ரைடு நடக்கும்போது ஜாலியாக இருந்தீங்க, இப்போ உங்கள் பையனுக்கு ஒரு பிரச்சனைன்னு டெல்லிக்கு ஓடுறீங்க. அதையும் தாண்டி இப்போ ஒன்று என்னங்க, ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வண்டி, அவர் ஏக்கர் கணக்கில் இப்போ கவுண்ட் பண்ணி சொல்லுவார்ல, பொய் சொல்லலாம்பா, ஏக்கர் கணக்கில் சொல்லக்கூடாது மாதிரி ஏக்கர் கணக்கில் பொய் சொன்னாருன்னா பக்கத்தில் நிற்கிறவங்களாம் என்ன பையங்க. ஒரு கட்சி தலைவர் வந்து சொல்கிறாரு, நாங்கள் நாட்டு மக்களுக்காக தான் கட்சி நடத்திட்டு இருக்கோம், மக்கள் தான் எங்களுக்கு முக்கியங்க, நீங்கள் எழுதி, அதாவது மக்களுக்காக தான் நாங்கள்லாம் நிற்கிறோம், நாங்கள்லாம் ஏழை பங்காளர்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா பக்கத்தில் இருக்க மினிஸ்டரு இவங்களாம் என்ன நினைப்பாங்க? ஏன்னா அவங்க போகிறதெல்லாம் அவுடி காரில் போகிறாங்க, காரே 2 கோடி. அப்போ நாங்கள் ஏழைகளுக்காக தான் போராடுறோம், ஏழைகள் மக்களுக்கு தான் போடுறோம்னா உள்ளுக்குள்ள உள்ளுக்கு ஒரு சிரிப்பு இருக்கும். அதாவது நம்மளாவது பரவாயில்ல, ஏக்கர் கணக்கில் இவர் பொய் சொல்கிறாரே தலைவர். அந்த மாதிரி இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது நான் வந்து தமிழ்நாட்டுடைய கோரிக்கைக்கு தான் டெல்லி போகிறேன் அப்படிங்கும்போது பக்கத்தில் இருக்க துரைமுருகன்லேருந்து நேரு அவர்களை என்ன நினைப்பாங்க? என்னப்பா அது டெல்லிக்கு நீங்கள் போனது மக்கள் பிரச்சனைக்காகவா? ஐயோ நம்மளே யோசிப்பாங்களா, யோசிக்க மாட்டாங்களா? அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் டெல்லிக்கு போனது என்னையும் உங்களையும் வேணா ஏமாத்தலாம், அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கே தெரியும், அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கே தெரியும். அப்போ இவ்வளத்தையும் மீறி வரக்கூடிய தேர்தலில் திமுக எப்படி ஜெயிக்கும்? மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கும் திமுகவை தான் முன்னணியில் இருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. கூட்டணி பலம், தேமுதிகவை சேர்க்கறது எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. வாரத்துக்கு ஒரு சர்வே எடுக்கிறாங்க, சர்வதேச நிறுவனத்தை வைத்து எடுக்கிறாங்க, உளவுத்துறையெல்லாம் நம்பாமல் இவங்களே எடுக்கிறாங்க. ஆனால் எல்லாம் எடுத்த பிறகும் அவங்களுக்கு வந்து தொங்கு சட்டசபை தான் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு என்ன பண்ணுறதுன்னு புரியல. இன்னைக்கு ஒரு பக்கம் பிஜேபி பார்த்து சந்தோஷம், பிஜேபி இருக்கிறனால தான் திமுக வாழுது. இன்னொரு பக்கம் விஜயை பார்த்து பயம். அது காலப்போக்கில் உங்களுக்கு தெரியும், திமுகவுக்கு தெரியும். சரி, அடுத்து நம்ம இடி மேட்டருக்கு வருவோம். இந்த இடி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளாக ஓஞ்சு போயிருந்தது, இப்போ மீண்டும் வேகம் எடுத்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? தேசிய புலனாய்வு முகமைக்கு இந்த போலி பாஸ்போர்ட் விவகாரம் பெரிய அளவுக்கு வந்து தமிழ்நாட்டை உலுக்கியக்கூடியது உங்களுக்கு தெரியும். ஏடிஜிபி ஒருத்தர் சம்மந்தப்பட்டிருக்காரு. மதுரையில் இருக்கும்போது அவர் அவங்க மனைவியை TRAVEL AGENCY வச்சுருந்தாங்க. அதன் மூலியமாக நிறைய பேருக்கு வந்து போலி பாஸ்போர்ட் கொடுத்தாங்கன்னு இது தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு செய்தி. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் போகும்போது தமிழக அரசில் ஆஜரான ராமன் அவர்கள் நினைக்கிறேன், அவர் தான் இல்லை இல்லை அது நாங்கள் விசாரித்து பார்த்துட்டு அவங்க அந்த மாதிரி ஒன்று நடக்கலைங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ இந்த விஷயம் வந்து மதுரை கியூ பிரான்ச்சிலேருந்து அங்கே போயிடுச்சு. எங்கே தேசிய புலனாய்வு முகமைக்கு மாற்றலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவை இப்போ எடுத்துக்கிறதா சொல்கிறாங்க வரக்கூடிய தகவல். இதை போட்டு கொடுத்தது யாருன்னா இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள். ஏன் இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் போட்டு கொடுக்குறாங்கன்னா, ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் போஸ்டிங் வந்து நம்ம வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறாங்க, எல்லாரும் பணியிட மாறுதல் நடக்கிறாங்க தெரியும். ஒருத்தருக்கு வந்து பணி மாறுதல், அவங்க மனைவிக்கு ரெண்டு பேருக்கும் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்டே போடுறாங்க. ஏன் அப்படின்னா சொல்கிறது என்னென்னா, அரசியல்வாதிகளுக்கு எப்படி வந்து கூட இருக்கவங்க இருக்காங்கல்ல, தலைவர் வந்து வெள்ளைக்காக்கா பறக்கிறதுனால ஆமாம்பாங்கல்ல, அந்த மாதிரி சில ஐபிஎஸ் அதிகாரிகள் மேலிடத்துல ரொம்ப நெருக்கம் காட்டுறது. அதாவது எதிர்கட்சியில் யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்க ஃபோனை ஒட்டி கேட்டு அதை வந்து வெளியே விடுறது, இந்த மாதிரி நடவடிக்கைகளில் ஈடுபடுவாங்க. அப்போ அதாவது முதலமைச்சருக்கும் முதன்மை குடும்பத்துக்கும் ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க. அமைச்சரை தாண்டி போயிடுவாங்க அவங்க, திமுக காரங்க உடன்பிறப்பே ஆயிடுவாங்க. அப்படிப்பட்ட உடன்பிறப்புக்காக அவர் வந்து அவர் ஒரு இடத்துல வைப்பாங்க, அவங்களுக்கு வேண்டிப்பட்டவங்கள பக்கத்து இடத்துல வைப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதில் வந்து அந்த அதிகாரி அப்படிங்கிறவர் முதன்மை குடும்பத்துக்கு மிக மிக வேண்டியப்பட்டவர். அதனால் அவர் மாட்டினாங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு இன்றைக்கி முதன்மையான ஒரு குடும்பம் நினைக்குது. ஏற்கனவே ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருந்து உங்களுக்கு தெரியும், டாஸ்மார்க் விஷயம் இன்னும் முடியல. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டாஸ்மார்க் விஷயம் முடியாது, எழுதி வச்சுக்கோங்க. டாஸ்மார்க்கை வச்சு இவங்களை ஒரு வழி பண்ண போகிறாங்க, 35,000 கோடி அப்படின்ட்டு அமித்ஷா சொன்னது வந்து இப்போ திமுகவில் அதை விட இப்போ 35,000 கோடி அப்படின்னு சொன்ன உடனே என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஏற்கனவே பீகாரில் வேற ஒரு 300 ஸ்வீட் பாக்ஸ் அனுப்பணும், அப்போ எல்லாத்தையும் வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்களான்னா இதானங்க முதலே நம்ம சொன்னோம், நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்க. பிஜேபி கெஜ்ரிவால் பணம் கொடுத்துருக்க மாட்டாரா? ஹேமந்த் சோரன் பணம் கொடுத்துருக்க மாட்டாரா? ஹேமந்த் சோரனை பற்றி நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதா? அவங்க அப்பா சிபு சோரன் தான் இந்த நிலக்கரி விஷயத்தில் மாட்டினது, பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, நிறைய ஊழல் பண்ண கட்சிம்பாங்க. மன்மோகன் சிங் அவர்கள், இது நம்ம நரசிம்மராவ் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அவருக்கு எம்பிக்களுடைய தயவு தேவைப்படுது. காபந்து அரசாக தான் இருந்தது, எம்பிக்கள் தயவு தேவைப்படுது. அப்போ சிபு சோரன் அவர்களுக்கு பெரிய அளவுக்கு பணம் கொடுத்தாருன்னு அப்பயே பழைய ரூமர்லாம் வந்தது. அப்படிப்பட்ட ஹேமந்த் சோரன் வந்து மோடிக்கிட்ட வந்து டீல் பேசியிருக்க மாட்டாரா? மோடிக்கிட்ட தேவை காசா? ஜார்க்கண்டில் ஆட்சியை பிடிக்கணும். மோடிக்கு தேவை காசாக இருந்ததுன்னா கெஜ்ரிவால் கொடுத்துருப்பாரு, டெல்லியில் ஆட்சியை பிடிக்கணும், அவ்வளோதான். ஆனால் ஹேமந்த் சோரன் கெஜ்ரிவால் ரெண்டு பேர்கிட்டையும் உள்ள ஒரே குவாலிஃபிகேஷன் என்ன? நாங்கள் ஜெயிலுக்கு போனாலும் போவோம், மோடியை போய் பார்க்க மாட்டோம், மோடிக்கிட்ட வச்சுக்க மாட்டோம். கரெக்டாக? இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணீங்க? நேராக காவடி தூக்கிட்டு அங்கே போயிட்டீங்க டெல்லிக்கு. அப்போ டெல்லி அப்படிங்கிறது மோடி உங்களுக்கு ஏன் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு? உங்கள் பதட்டத்தை நேரில் பார்க்கணும்னு விருப்பப்படுறாரு. நீங்கள் எந்த அளவுக்கு பயந்துருக்கீங்கன்னு பார்க்கறதுக்கு கூப்பிட்டு வச்சு ஒரு அந்த உட்காந்துருக்க சீட்டில் உட்காந்துருக்க இப்போ ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோலாம் வைரல் ஆகிட்டு இருக்கும். அப்போ வைரல் ஆச்சு. இங்கே இருக்கக்கூடிய திராவிட உடன்பிறப்புகள் அது வைரலாகாமல் பார்த்துக்கிட்டாங்க. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மிசோரம் முதலமைச்சர் யாரோ ஒருத்தர் அங்கே போய் போகிறாரு பிரைம் மினிஸ்டரை பார்க்க. அப்போ அவர் இப்படி சீட்டில் உட்காந்துருக்கார். இப்படி சீட்டில் உட்காந்துட்டு பிரைம் மினிஸ்டர் பேசிகிட்டு இருக்கார். சிஎம் எப்படி உட்காந்துருந்தார் ஃபோட்டோ பார்த்தீங்களா? அந்த நுனியில் உட்காந்துருப்பார். அப்போ மோடி அவர்கள் பார்ப்பார்ல, என்னப்பா சும்மா ஈடிய ஒரு 3 தம்பிகளை தெறிக்க விட்டதுக்கே டெல்லி ஓடி வந்துட்டீங்க, வாரிசை வந்து வீட்டுக்கு கதவை தட்டினா கூட்டணியில் விட்டு காங்கிரஸை விளக்கிடுவீங்களா இல்லை அடுத்து? அப்போ அந்த அளவுக்கான பதட்டம் தெரியுது. இப்போ மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் வந்து மீட்டிங்கில் என்னங்க பேசிக்குவாங்க? என்னப்பா திமுக வந்து நம்ம நினச்சதை விட ஓரளவுக்கு மேலே குனிகிறாங்க. கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? வெள்ளைக்கொடி, ஆமாங்க அவங்க என்னங்க வெள்ளைக்கொடி தூக்கிட்டு வந்தவங்க தானே. இல்லைப்பா நான் நேரில் பார்க்குற பட பட படப்படங்கிறாரு. ஏன் எப்படியாவது பையனை காப்பாற்றணுங்கிற ஒரு தயக்கம் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? கூடுமான வரைக்கும் இன்னும் போட்டு அடிங்க, அடிக்கிற வரைக்கும் தாங்குவாங்க. எப்படி நம்ம ஒரு காலத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து அண்ணாமலை அடி அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தானே ஓடினாரு. இவங்க ஓட மாட்டாங்க பொழுது, எப்படி நம்ம கைக்குள்ளே தான் இருப்பாங்க. ஸோ திமுகவுக்கு தெரியும் 2026 ஆட்சி எப்படியாவது பிடிக்கும், எந்த எல்லைக்கும் சென்று பிடிக்க வேண்டும். அதுதான் திமுகவுடைய எண்ணம் இன்னைக்கு. எந்த எல்லைக்கும்னா என்ன எல்லை? உதயநிதி அவர்கள் சொல்றாருல, மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஏங்க இது ஏங்க இப்போ சொல்றீங்க? எப்படி நம்ம துரைமுருகன் சொன்னார்ல, பொங்கல் தொகுப்பு ஏன் கொடுக்கலன்னா தேர்தல் வரலைங்க அப்படின்னார். வெளிப்படையாக சொல்றாரு அவர். அப்போ எல்லாரும் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம்னு இப்போ உதயநிதி சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இவங்க எடுக்கக்கூடிய ரிசல்ட்ல வந்திருக்கிறதா சொல்றது என்னன்னா, நம்ம இந்த தடவை மெஜாரிட்டி கிடைக்காதுங்க. வரலாறே என்ன, திமுக ஒரு தடவை ஆட்சியில இருந்தால் அடுத்த தடவை வந்ததா வரலாறே இல்லை. நம்ம திமுக உடன்பிறப்புகளை பார்த்து கேட்குறோம், நீங்க தான் தேனாரும் பாலாரும் ஓடுது. கலைஞர் சொன்னார், தொடரட்டும் இந்த பொற்காலம்னாரு. சொன்னாரா? அப்ப கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது நீங்க தான் சொன்னீங்க நவீன இந்தியாவின் தமிழகத்தின் சிற்பின்லாம் சொன்னீங்க. அவரே ரெண்டாவது தடவை வந்தது இல்லைங்க. கலைஞரை விட ஸ்டாலின் மேம்பட்டவரா? நீங்க சொல்லுங்க. அறிவுலை ஆகட்டும், ஆர்ட் எல்லாத்துலையும் சொல்லுங்க. ஒருத்தரை இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணக்கூடாதுங்க. ஆனா திமுகவினர் சொல்றது, நாங்கள் கலைஞருடைய வழியில் நடக்கிறோம். ஸ்டாலின் அவர்களே சொல்றாரு, கலைஞர் மாதிரி வந்தது எனக்கு வந்து எழுத தெரியாது, பேச தெரியாது, இலக்கியம் படிக்க தெரியாது, குரலோவியம் படிக்க தெரியாது. கலைஞர் அவர்களுக்கு சாமர்த்திய திறமை இருக்குதுங்க. முருகன் மாநாடு நடத்துறாங்க பிஜேபி. கலைஞர் நேரம் என்ன சொல்லியிருப்பாரு? முருகன் மாநாடா, உடன்பிறப்பே, முருகன் யார், முருகன் யார் சொல்லுங்கள். அதாவது தமிழர்களின் கடவுளான முருகனுக்கு வட இந்தியாவிலிருந்து வந்து, அதாவது ராமரை பூஜிக்கிறவர்கள், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அங்கே ராமர், ஒரிசா போனால் பூரி ஜெகநாதர், தமிழ்நாட்டுக்கு வந்தால் முருகர். ஒரு மதக்கலவரத்துக்கு திட்டமிடுகிறார்கள். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, முருகனை நெஞ்சார வைத்துக் கொண்டிருப்பவர்கள் தான் இந்துக்கள் அப்படின்னு அவர் ஒரு உருட்டு உருட்டுவார். அதுதான் கலைஞர்.
ஆனால் கலைஞர் முருகன் மாநாடு நடத்துவாரா? நடத்த மாட்டார். இப்போ போய் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிறீங்க. கோர்ட்டுக்கு போகிறீங்க, அப்படி போகிறீங்க, இப்படி போகிறீங்க. மொத்தத்தில் பிஜேபி 10 பேர் உள்ள கட்சி முருகன் மாநாடு உங்க நடத்துது. அதுக்கு இவ்வளோ பெரிய விளம்பரம் திமுகவே கொடுக்குது. டெய்லி அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறது. மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சூரியன், ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரு, சூரியன் நிரந்தரமானது, அதே போல் திமுகவும் தொடர்ந்து ஆட்சி பிடிக்கும் நிலையான கட்சி திமுகங்கிறார். நமக்கு ஒன்றும் புரியல. நான் இறந்ததுக்கு பிறகு 500 ஆண்டு காலமானாலும் அதிமுக இருக்கும்னு ஜெயலலிதா சொன்னாங்க. நிரந்தரம்னு சொன்னாங்களா? நிரந்தரங்கிறது உலகத்தில் என்னங்க இருக்குது? சூரியனே நிரந்தரம் இல்லைங்க. அப்போ ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் நிரந்தரமானவர்கள் அப்படிங்கிறத அதுவும் ஒரு சனாதனம் தான். இப்போ சனாதனத்தை உதயநிதியை எதிர்த்தாரு. நிரந்தரம் அப்படிங்கிறது ஒன்றை சனாதனம் வலியுறுத்தது, நிரந்தரமானவர்கள். நிரந்தரம்னு ஒன்று உலகத்திலே இல்லைங்கிறது தான் உதயநிதிக்கு சொன்ன பாயிண்ட். ஆனால் அவங்க அப்பா அதை மறுத்து நிரந்தரமானவர், சூரியன் நிரந்தரமானது, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிரந்தரமானது அப்படின்னா நிரந்தரமானது அப்படிங்கிறது எந்த விதத்தில் சரிங்கிறது என்ன புரியல நமக்கு. கண்ணு கட்டிய தூரத்தில் எதிரிகள் இல்லைன்னு சொன்ன ஜெயலலிதா அம்மா கட்சி இன்னைக்கு எந்த இடத்துல இருக்குது? அப்போ இதெல்லாம் பகுத்தறிவு பேச்சா ஸ்டாலின் அவர்கள் பேசுறது? கொஞ்சம் யோசனை பாருங்க. ஏதோ பேசணும்னு பேசுறாரா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு நீங்கள் டாஸ்மார்க்லையாகட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய கனிம வள கொள்ளையாகட்டும், உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், அதில் நடக்கக்கூடிய வழக்குகள், உங்கள் அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள், இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எப்படி சார் கையாளணும்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நீங்கள் மோதல் போக்க கடைபிடிக்கிறீங்க, ரைட்டு. மூர்க்கத்தனமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டை என்னைக்கு கலைஞர் எடுத்திருக்காரு? நீங்கள் தான் கலைஞர் ஆட்சி, கலைஞர் ஆட்சி. சார் நீங்கள் காரியம் பெருசா வீரியம் பெருசா? குறிப்பாக நம்ம இன்னொன்று கேட்குறோம், செந்தில் பாலாஜி நீங்கள் நான் என்ன கேட்குறோம், ஏன் வந்து நீங்கள் அதாவது ஒரு ஸ்டாண்டில் இருக்க மாட்டீங்க? உங்கள் ஸ்டாண்ட் என்ன? மோடி எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு, இதை கைவிடவே கூடாது. ஏன்னா இதனால தான் உங்களுக்கு ஓட்டே கிடைக்குது. நீங்கள் நல்லாட்சி கொடுத்து மக்கள்கிட்ட ஜெயிக்க மாட்டீங்க, பிஜேபியை காட்டி காட்டி ஜெயிப்பீங்க. இப்பவும் கூட என்ன சொல்கிறீங்க? அதிமுக பிஜேபியுடன் சேர்ந்து விட்டது, பிஜேபி மதவாத கட்சி உள்ள வர போகுது, அதிமுக பிஜேபியோட சேர்ந்ததை பற்றி என்ன கருத்துன்னா ரொம்ப சந்தோஷங்க. நான் ஒரு 30 நாள் பிரச்சாரத்துக்கு போகலான் இருந்தேன். பிரச்சாரத்துக்கே போக வேணாம் உங்களுக்கு சொல்கிறாங்க கட்சிக்காரங்க, வேணாம் தலைவரே, பிரச்சாரத்துக்கே வேணாம் தலைவரே. ஏன்? மதவாத கட்சியோட அதிமுக சேர்ந்துருச்சு, முழுக்க முழுக்க ஊற்றி மூடிடுன்னு சொல்கிறாங்க. முதல்ல 200ன்னு சொன்னேன்ல, இப்போ 234ன்னு சொல்லிட்டு போகணும். அதை விட்டுட்டு மறுபடியும் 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 இதே பேசுறதுனா என்ன அர்த்தம்? அது கொஞ்சம் யோசனை பாருங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி திமுகவை எந்த அளவுக்கு பயம் கொள்ள வச்சிருக்கீங்கிறது இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இடியை பற்றி பேசுகிறோம். இடி அடுத்து என்ன பண்ணும்? இப்போ ஏற்கனவே நெருக்கிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், மொத்தம் 24 ஏஜென்சி வந்திருக்கிறது, 2-3 ஏஜென்சி தான், இன்னும் நிறைய ஏஜென்சி இருக்குது. அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. நீங்கள் அவ்வளோ கேஸில் மாட்டியிருக்கீங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்க, விமான பராமரிப்பு, அதாவது விமானத்தில் இருக்கக்கூடிய ஓய்வறைகளை பராமரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர் அவர் யாருன்னா வேலுமணிக்கு வேண்டியப்பட்டவர், மாநகராட்சியில் திட மேலாண்மை அந்த டெண்டர்லாம் எடுத்தவர். ஆட்சி மாறின உடனே யார் பெரிய ஆள்னு பார்த்து அவர் நேராக மாப்பிள்ளையை போய் பிடிச்சி அவர் மூலியமாக வந்திருக்காரு. மாப்பிள்ளை அவர்கிட்ட பழகும்போது தெரியுது அவர் நிறைய ஐடியாவோடு இருக்கார். இவரை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தானே. தொழிலதிபர் ஒன்று கொடுத்தால் மாப்பிள்ளை ஒன்று செஞ்சு தருவார். தொழிலதிபர் என்ன கொடுத்தார்? இத்தாலியிலும் இலங்கையிலும் இங்கிலாந்திலும் அப்புறம் வந்து இன்னொரு நாடு, அந்த 2 நாடுகளில் இருக்கக்கூடிய சோர்ஸ், முதலீடுகளுக்கான சோர்ஸை வந்து அந்த தொழிலதிபர் தான் மாப்பிள்ளைக்கு லிங்க் பண்ணி கொடுத்துருக்காரு. அதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான கோடிகள் இன்னைக்கு அங்கே முதலீடுகள் செய்யப்பட்டு விட்டன. அதுக்கு பிரதி பலனாக மாப்பிள்ளை பல உதவிகளை செய்திருக்கிறார். இப்போ அந்த தொழிலதிபரை வளைத்து விட்டது இடி. எப்படி வளைத்தது? விமான நிலையங்களில் இருக்கக்கூடிய ஓய்வறைகளை பராமரிப்பது சம்பந்தமாக மத்திய கிழக்கிலையும் இந்தியாவிலையும் நிறைய அவர் எடுத்திருக்கார். அதில் மிகப்பெரிய அளவில் ஒரு முறைகேடு நடந்துக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சட்டவிரோத பொருள்கள் அங்கே வந்து மாற்றப்பட்டு உள்ளன அப்படிங்கிறத வச்சு தொழிலதிபரை வளைச்சு தொழிலதிபரை உள்ளே கொண்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஏங்க இந்த கேஸ் போட்டு உள்ளே கொண்டு வருவீங்க. இப்போ திமுக இருக்க யாரையோ ஒருத்தரையோ நீங்கள் உள்ளே வச்சீங்கன்னா பழி வாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லலாம். தொழிலதிபரை உள்ளே வச்சா என்ன பழி வாங்கும் நடவடிக்கை? ஒன்று வேணாம். இவ்வளோ நாளாக ரத்தீஸை பற்றியும் ஜூஜு விக்ரம் ஜூஜு அவர்களை பற்றியும் டான் பாஸ்கர் அவர்களை பற்றியும் ஏன் முதலமைச்சர் வாய் திறக்கவில்லை? உதயநிதி அவர்கள் ஏன் வாய் திறக்கவில்லை? ஏன்னா நீங்கள் அவங்கெல்லாம் உங்களுடைய நண்பர்கள். இந்தியாவில் நம்ம அதிமுகவை நீங்கள் சொல்கிறீங்க, அதிமுகவில் வேலுமணி, தங்கமணி, விஜய் பாஸ்கர் சொல்லிக்கிட்டே போகலாம். யாராவது அண்ணன் தம்பி யாராவது ஒருத்தர் அப்ஸ்காண்ட் ஆகியிருக்காங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஜெயலலிதா ஆட்சியில் நல்லா ஞாபகம் இருக்கும். ஜெயலலிதா ஆட்சியில் துணை மேயராக இருந்த இப்போ இருக்கக்கூடிய கராத்தா தியாகராஜன், இதில் பிஜேபி இருக்கார் பாருங்க, அவர் அப்ஸ்காண்ட் ஆகிட்டார், சிங்கப்பூர் ஓடிட்டார். ஏன்னா இங்கே இருந்தால் ஜெயலலிதா அம்மா உள்ளத்துக்கு வச்சிருவோம்னு சொல்லிட்டு ஜெயலலிதா ஆட்சி முடிகிற வரை சிங்கப்பூர்.